சட்டம் கொண்டு வாங்க. மகாராஷ்டிரத்தில் இருக்கிறது போல, கர்நாடகத்தில் இருக்கிறது போல கொண்டு வாங்க. காங்கிரஸ்காரன் பாஜக காரன் சட்டம் கொண்டு வந்திருக்கான். நான் மாநில கட்சி, நான் தான் கோவணம் கட்டி விட்டவங்களை தலைவராக கொண்ட கட்சிங்கிறிய, ஏன் நீ கொண்டு வரல? தமிழனும் தமிழனுக்கு அதை செஞ்சு அதை செஞ்சுன்னு ஏன் ஏமாத்துறீங்க? கர்நாடகத்தில் 1986 வாக்கிலே சரோஜினி மகிஷி கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணி பரிந்துரை வாங்கி சட்டமாக்கி விட்டார்கள். அதை அப்படியே காங்கிரஸ்காரன் அதை பாஜக எல்லாம் ஏற்று செயல்பட்டு இருக்கான். ஒரு காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா மாநிலத்துக்கு கொடி வேணுங்கிறாரு. அவங்க ராஜ்யோத்சவம் என்று மாநிலம் அமைந்த நாளை கொண்டாடுறாங்க, அதுக்கு தனியாக கொடி வச்சிருக்காங்க. எல்லா கட்சிக்காரனும் அதை ஏத்துறான், வீடு கடை கடை எல்லாம் ஏத்துறான். மாநில அரசுக்கு ஒரு கொடி வேண்டும் என்று மாடல் போட்டு அவர் அனுப்பிட்டார். அவங்க பண்பாடு எல்லாம் வர்றது போல. கலைஞர் கருணாநிதி 70-72 ஒரு கொடி போட்டாருங்க தமிழ்நாட்டுக்கு வேணும்னு. என்ன கொடி தெரியுங்களா? மேலே இந்திய கொடி, மூவர்ண கொடி, இந்திய அரசு கொடி, கீழே தமிழ்நாடு முத்திரைக்குள்ள கோபுரம், இந்த முத்திரை இதுதான். ஒரு காங்கிரஸ்காரன் இருக்கக்கூடிய இன உணர்ச்சி கருணாநிதிக்கு இருந்தது உண்டா? சித்தராமையா முதல்வராக இருக்க போட்டார், ஐஏஎஸ் அதிகாரியில போட்டு பரிந்துரை கொடுறான்னு சொல்லி அனுப்பிட்டார் டெல்லிக்கு. அவன் அதை ஏத்துக்கல. அந்த கொடி என்ன இணையதளத்தை போய் எடுங்க. சித்தராமையா போட்டு கொடுத்த கொடி என்ன, கருணாநிதி போட்டு கொடுத்த கொடி எல்லாம் எல்லாம் இருக்கு, நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அப்படி போட்ட அதுலயாவது உறுதியா இருந்தியா? கடைசியில் என்னவென்றால், இந்திய விடுதலை நாள் ஆகஸ்ட் 15 அன்றைக்கு இந்திய அரசு கொடியை ஏற்றும் உரிமையை பெற்றுத்தந்தவர் கலைஞர். ஏப்பா நான் உனக்கு கொத்தடிமையா இருக்கிறேன் என்று சொல்லி தந்தவர் கலைஞர்னு சொல்றா. சொந்த கொடி ஏற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு புருடா அடித்து விட்டு இந்திய அரசின், இந்திய ஏகாதிபத்திய அரசினுடைய கொடியை நான் ஏற்றுகிறேன். கொடி ஏற்றுறாங்க அங்கங்க, அதை பத்தி நான் இல்லை. நீ புதுசா என்ன செஞ்சிட்டேங்கிற. ஆளுநர் ஏற்றி கொண்டிருந்தார், நான் வந்து முதலமைச்சர் வாங்குறது சற்சூத்திரனாக நான் வாழ்கிறேன். சூத்திரன்லேயே நான் நல்ல சூத்திரனா இருக்கேன், அதானே நான் சிறந்த அடிமையா இருக்கிறேன். அதுக்கே இந்த புருடா உடனே தமிழ்நாட்டுக்கு தனி கொடி வேண்டும் என்று இதே வேலை தாங்க. ஆமா, தொட்டிலையும் ஆட்டுறது, தொடையும் கிள்ளி விடுறது பிள்ளைக்கு, இதுதான் திராவிடம் பண்ணும். அதுபோல ஒரு துணிச்சல் இங்கே ஏன் தமிழ்நாட்டுக்கு சட்டம் இல்லை? மண்ணின் மக்கள் வேலைக்கு நம்ம பிள்ளைகள் 90 லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணிட்டு காத்து கிடக்குறாங்க. துயரமான துயரம் அங்கங்க பாருங்க, எல்லாம் இங்கேயும் இருக்கும். எம்எஸ்சி எம்ஃபில் படிச்சு விட்ட பெண் பிள்ளைகள் போய் தனியார் கல்லூரியில் 7000 ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கு. கேட்டால் பேராசிரியர் சொல்லிங்க வந்து வெளியில். பிஹெச்டி படித்த பெண்கள் ஆண்கள் எல்லாம் நர்சரி பள்ளிக்கூடத்தில் 3000 ரூபா சம்பளத்துக்கு போகிறான். பிடெக் பிஇ படித்த பையங்க எல்லாம் செக்யூரிட்டி வேலைக்கு போகிறான் நம்ம பசங்க. இன்னைக்கு மலேசியாவில் எத்தனை பேர் ஜெயிலில் இருக்காங்க நம்ம பையன் தெரியுங்களா? டூரிஸ்ட் விசாவில் வேலைக்காக போனவங்க ஏமாந்து போய் டூரிஸ்ட் விசாவில் போய் வேலை பார்த்து சிறையில் இருக்காங்க. அரபு நாடுகளில் ஒட்டகம் மேய்ச்சிருக்காங்க நம்ம பையங்க பல பேர்.
வேலை இல்லாதனால அவ்வளோ கொடுமையாக இருக்கு நம்ம மக்களுக்கு. இவன் வடநாட்டுக்காரன் வந்து வேலை செய்யணுமா? திருப்பூர்ல ஒரிசா பவன் திறந்திருக்காங்க. திருப்பூரிலே ஒரிசாவிலிருந்து நிறைய பேர் வந்து தொழிலாளி வேலை பார்க்கிறார்கள், வணிகம் செய்கிறார்கள். அவர்களுடைய உரிமை பாதுகாப்புக்கும் அவர்களுடைய பண்பாட்டு வளர்ச்சிக்கும் இந்த மையத்தை திறக்கிறோம், ஒரிசா பவன். சென்னையில பள்ளிக்கரணையில் தலைமை ஒரிசா பவன். இது என்ன தமிழ்நாடா இது? கேரள சமாஜம் இருக்கு சென்னையில், மலையாளிகளுடைய சர்வதேச அலுவலகம் அதுதான் கேரள சமாஜம். நமக்கு எங்கேயாவது இருக்கா? எந்த நாட்டிலேயாவது இருக்குங்களா? மும்பையில் அவ்வளோ பேர் வாழ்றான், எப்போ போனவன். அங்கே நமக்கு பாதுகாப்பு இருக்கா? நமக்கு ஒரு மையம் இருக்கா? நாதியத்தை இனமா இருக்கிறோம், நாதியத்தை இனமா இருக்கிறோம். இது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள்ல அடிச்சு விரட்டுவான் தமிழன் தமிழச்சின்னா அந்த நாட்டில். அதனால் நீ முந்துன்னு சொல்றோம். ஆமா, ஒத்துழையாமை இயக்கம் நடத்து. தமிழன் தமிழச்சியும் வெளியிலேருந்து வரவனுக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கம். அவனுக்கு வீடு வாடகை கொடுக்காத, அவனை கடை வைக்க விடாத, நீ அடிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒத்துழையாமை இயக்கம், அவனுக்கு கடை கொடுக்காத, அவன் கடையில் ஜாமான் வாங்கக்கூடாது, பொருள் வாங்கக்கூடாது, அவனை வேலைக்கு வச்சக்கூடாது, விரதமா செய்யி. இந்திய விடுதலை போராட்டத்திலே காந்தியடிகள் சொன்னார், வெள்ளைக்காரன் கல்வி படிச்சா தூக்கிடுறா, காலேஜ் விட்டு வெளியில வா, வக்கீல்லாம் வக்கீல் வேலை பார்க்க வேண்டாம், போராட்டத்துக்கு வரணும். வந்தான் இல்லை லட்சக்கணக்கில். ஏன் இன்னைக்கு வரக்கூடாது? நீ வேலையை விட்டு வர சொல்லல, அவனுக்கு வேலை கொடுக்காதங்கிறோம், அவன் கடையில பொருள் வாங்காதே என்கிறோம். மார்வாடி கடையில பொருள் வாங்காத, வழியே இல்லை, வேற இடமே இல்லைன்னா வாங்குது. மற்றபடி சாதாரணமாக வா, வாங்காத, பொருள் வாங்காத. ஒத்துழையாமை இயக்கம், வீடு வாடகை கொடுக்கக்கூடாது, ஊர்ல விடக்கூடாது, அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் அளிக்கக்கூடாது. அரசு இதெல்லாம் சட்டம் போட்டு செய்ய போறதில்லை இவங்கெல்லாம். இங்க யார் தம்பி யாரோ பேச சொன்னாங்க, அது மாதிரி நம்மளே அவர்கள் இங்கே வாழ தகுதி இல்லாத இடம் தமிழ்நாடு என்று வெளிமாநிலத்தவர் உணர வேண்டும். இப்ப என்ன சொல்றான், எங்களுக்கு ரொம்ப சொர்க்க பூமி தமிழ்நாடு தாங்க, ரொம்ப பாதுகாப்பு, ரொம்ப ஏமாளி பயில்வர்கள்னு அர்த்தம். அவன் சொல்றான் பாருங்க, ரொம்ப பாதுகாப்பானது எங்களுக்கு தமிழ்நாடு தாங்க, பெண்களுக்கும் பாதுகாப்பு, ஆண்களுக்கும் பாதுகாப்பு. ஏமாளி இதுக்கு என்ன பேரு? என்னது விருந்து வம்பலாம். ஏன்டா என்ன பழமொழி வச்சிருக்கான் தமிழன் தமிழச்சி, அதுக்கும் விருந்தும் மருந்தும் 3 நாள் தானே பழமொழி. அப்புறம் நீ என்ன வருஷ கணக்கில் அடிமையாக இருந்து விருந்து வம்பலாம், இது கையாலாகத்தனம், அடிமை புத்தி. அவர்களோடு எந்த கூட்டுறவும் ஒட்டுறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. வெளியிலேருந்து வரவனுக்கு அவர்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுத்தா தடுக்கணும், அவனுக்கு ரேஷன் கார்டு குடும்ப அட்டை கொடுத்தா தடுக்கணும். அதிகாரிகிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், கொடுக்கக்கூடாதுன்ட்டு. 25 வருஷத்துக்கு குறைஞ்ச ரெசிடென்ட் சட்ரஸ் வாங்கினான்னு கொடுக்காத. கேரளாவில் நம்ம ஆள் இருக்கான் 25 வருஷம், வாங்க சொல்லுங்க குடும்ப அட்டையை. கேட்டுட்டு தான் சொல்கிறேன், பொய் சொல்லலை. நீங்கள் கேளுங்க. கேரளாவில் நம்ம ஆள்கள் 10 வருஷம் 15 வருஷம் இருக்கான், மலையாளியில் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். அவனுக்கெல்லாம் உள்ள சூடு சொன்னா நம்ம தமிழன் தமிழச்சி வராதா? பாதுகாப்பு உணர்வு ஒரு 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 உயிரினங்களுடைய மிக முக்கியமான ஆற்றலே தற்காப்பு உணர்ச்சி தான், தன்னை பாதுகாத்துக் கொள்வது. ஒரு புழுவை வந்து தொட்டோம்னா அது சுருங்கிக்கும், அல்லது ஏதாச்சும் ஓடும், ஏதாச்சும் பண்ணும்.
அந்த தற்காப்பு உணர்ச்சியை இழந்து விட்டால் எந்த இனமும் வாழாது, நீடிக்காது. ஒரு தென்னந்தோப்புல ஒரு தென்னை மரம் வளைஞ்சு களைஞ்சு போகுது. ஏன் வளையுதுன்னா சூரிய வெளிச்சத்தை தேடி போகுது. அதான் தற்காப்பு உணர்ச்சி. அதுக்கு இருக்கு. தமிழனும் தமிழச்சியும் இல்லை. நாங்கள் ரொம்ப உன்னதமானவங்க, வந்தாரை வாழ வைத்தவர்கள், இதெல்லாம் உங்களை தாஜா பண்ணி ஆளை க்ளோஸ் பண்ணுறது. இதுக்கு பேர் திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு பேர். திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாமல் என்ன பண்ணுவான்னாக்க, எதிரிகளை அழிக்கணும்னா அன்பா பேசி கிட்டத்தில் வந்து வாங்கன்னு கட்டி தழுவிக்கிறேன்னு தழுவுறது. அப்படியே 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 இறுக்கி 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 கழுத்தை தெரிச்சு கொண்டு விடுறது. அதுக்கு பேர் தான் திருதராஷ்டிர தழுவுதல், திருதராஷ்டிர ஆலிங்கனம். அது மாதிரி பேசுவாங்க நம்மளை. நம்ம தமிழர்கள் எப்படி, நீங்கள் எல்லாம் தமிழர்கள் அவ்வளவு பரந்த மனப்பான்மை, விரிந்த மனப்பான்மை. நம்ம ஐயா இளங்குமரனார் ஒரு கூட்டத்திலே பேசினார், பெரிய மூத்த தமிழறிஞர். இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் பாட்டை கொஞ்சம் நாளைக்கு தடை பண்ணுவீங்கன்னாரு. அந்த கணியன் பூங்குன்றனார் மேல கோபம் இல்லை, நம்ம அதை வச்சு ஏமாந்துட்டோம். அவர் உயர்ந்த கருத்து, அந்த கருத்தினுடைய பொருள் வேற. ஒரு மூத்த தமிழறிஞர், ஒரு நம்ம தாத்தா போல தந்தையை போல பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்றாரு, கொஞ்ச நாள் இந்த பாட்டை பாடாதீங்கப்பா, பாதுகாப்பா இருங்க, தமிழ்நாடு தமிழனுக்கும் தமிழச்சிக்கு தான் இருக்கணும், மற்றவனும் இருக்கக்கூடாது, ஏமாறாத. பெரியவர், தமிழ் சான்றோர், இதுதான் தமிழ் சான்றோர் நம்ம கத்துறது, இதுதான் நம்ம மரபு. இது சொல்லிட்டு ஏமாளித்தனமாக இருக்கக்கூடாது. எனவே அவர்களையெல்லாம் நம்ம அரசு என்ன சொல்லுதாங்க, டிஜூர் ஆக்டிவிட்டிஸ் வேற இருக்கு, டி ஃபேக்டோ ஆக்டிவிட்டிஸ் வேற இருக்கு. சட்டப்படியான நடவடிக்கையை அரசுகிட்ட கேட்குறோம். நாம நடைமுறையில் சில சட்டங்களை செயல்படுத்திக்கிறோம், நடைமுறையில் சில சட்டங்களை செயல்படுத்திக் கொள்கிறோம். அவங்கெல்லாம் பாவம், அவங்க வயிற்று பிழப்பு தேடி வர்றாங்க, அவங்கள விடலாமா? அவங்க பாவம் வயிற்று பிழப்புக்காக வர்றாங்க. அவன் ஊரில் அரசு இல்லையா, அரசியல் கட்சி இல்லையா, அவன் ஊரில் ஆறு இல்லையா, நிலம் இல்லையா, காடு இல்லையா, என்ன இல்லை? அதையெல்லாம் விட கல்லினுள் தேரைக்கும் கருவினுள் உயிருக்கும் படியளக்கக்கூடிய ஈசன் நரேந்திர மோடி இருக்கிறார் அல்லவா? அவர் இருக்கும்போது ஏன்ப்பா அவர் நாட்டிலேருந்து இங்கே ஓடியாருங்க? எல்லாம் வல்ல இறைவன் நரேந்திர மோடி அல்லவா? அதுவும் RSS உடைய அமுத சுரபியெல்லாம் அங்கே தானே இருக்கு. மணிமேகலையுடைய அமுத சுரபி தோத்து போயிடுமே, மோகன் பகவத் இருக்க அமுத சுரபி அங்கே போய் வாங்கிக்கோங்க, ஓ மண்ணில் வாங்க. இல்லைன்னா அந்த கட்சிகளை கலைக்க சொல்லு, அந்த ஆட்சியில கலைக்க சொல்லு, இங்கேருந்து ஆள் அனுப்புனோம் அவங்க நடத்தட்டும். அவரெல்லாம் இல்லாமல் வர்றாரு, இல்லாமல் வர்றாரு. ஏன்டா இல்லாமல் வர்றா? அவன் கட்சி நடத்துறான், அவன் கட்சி இல்லையாங்க, அரசு இல்லையா, சட்டத்திட்டம் இல்லையா, நம்மளை விட்றானா?
அடித்தான் கர்நாடகத்தில் பல தடவை அடிச்சு வரணும். இன்டர்வியூ போக முடியுமாங்க நம்ம பையங்க? தேவகவுடா பிரதமராக இருக்கும்போது ஒரு 18 பேர் யூபிஎஸ்சி எழுதி கணக்கு தணிக்கையாளர் அலுவலகத்துக்கு போனாங்க. வேலை உத்தரவு, பெங்களூரில் வேலை. அப்படியே கன்னட ஊழியர்கள்லாம் சங்கம்லாம் திரண்டு வராத, எங்கள் ஊரில் சட்டம் இருக்குது, நாங்கள் வச்சுருக்குறோம், அந்த சட்டத்தை காட்டினா, அதனால் நீங்கள் வரக்கூடாது போன்னு விரட்டி அடிட்டாங்க. தேவகவுடா என்ன சொன்னாங்களா பிரதமர், இவன் நம்ம கருணாநிதி மூப்பனார் உருவாக்கின பிரதமர் இல்லையா, வேட்டி கட்டியர்கள் உருவாக்கிய பிரதமர்மாங்க அந்த காலத்தில். அவர் சொன்னார், அது இருக்கட்டும், நான் வேறு இடத்துல வேலை தரேன்னாரு. பெங்களூரில் நான் வேலை செய்ய வைக்கிறேன்னு சொல்லலை தேவகவுடா. அப்படி நம்ம ஊரில் ஒரு முதல் மந்திரி இருப்பாருங்களா? ஆயிரம் விமர்சனம் நமக்கு இருக்கட்டும் தேவகவுடாவுக்கு நமக்கும், அவன் ஊருக்கு வந்த மாதிரி இருக்கான் பாருங்க, நமக்கு அப்படி ஆள் உண்டா? இதெல்லாம் சிந்திக்கணும். பல தடவை விரட்டி அடிச்சிட்டாங்க, என்ட்ரி போக முடியல. நம்ம மும்பையில் விரட்டி அடிச்சாருங்க நம்ம பையங்களை. இந்த பிஹெச்எலுக்கு போனாங்க, பிஹெச்எலுக்கு மேற்கு வங்காளம் ஃபராக்காவுக்கு போனாங்க. திருவரம்பூரில் உள்ள பிஹெச்இஎல் அங்கே போய் பாய்லர் செய்து வர்றதுக்காக நம்ம தொழிலாளி அழைச்சிட்டு போயிட்டாங்க. பாட்டாளி வர்க்க சர்வதேசியம் பேசுகிற கம்யூனிஸ்ட் இருக்குல்லங்க, சிஐடி தொழிற்சங்கம், பாடுபடும் பாட்டாளிக்கு இனம் இல்லை, மொழி இல்லை, நாடு இல்லைன்னு போட்டே வருவாங்க. அவன் கொடியை பிடிச்சிக்கிட்டு, சிஐடி செங்கொடியை பிடிச்சிக்கிட்டு தமிழ்நாட்டிலேருந்து தொழிலாளி ஏன் கூட்டு வந்தால் வெளியேற்றுட்டான். இங்கே பாய்லர் செய்ய போகணும், செய்யலை. இதெல்லாம் ஒரு 10 வருஷம் நடந்தது. எங்கே நம்ம விடுறான்? அங்கெல்லாம் வேலைக்கு போனால் நம்மளை விடுறானா? ஏன் ரயில்வேயில் ஒரு கேட் கீப்பராக கூட ஒரு பட்டிக்காட்டில் நிற்கிறான், ராஜஸ்தானி நிற்கிறான். ஆமாம், நம்ம ஆட்கள் அங்கே வேலை கொடுத்துருக்கானா? உள்ள காவலுக்கு வர்ற போலீஸு வடநாட்டுக்காரன் ஹிந்தியில தான் பேசிக்கிறானுங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் ஹிந்தியில் தான் பேசுகிறான். அந்த திமிரில் அவன் உத்தரவு போடுறான், எம்ப்ளாயிஸ் உங்களுக்குள்ளே பேசும்போது கூட ஹிந்தியில் தான் பேசுகிறேங்கிறான். மேலதிகார்ட்ட பேனா எங்கே ஹிந்தியில் தான் பேசணும். அது ஒரு போராட்டம் வந்து எல்லாரும் பேசி நிறுத்தி வச்சுருக்கானுங்க. அவன் ஊரில் நம்ம தமிழர்கள் இப்படி வேலையில் இருக்காங்களா? இல்லை தமிழெல்லாம் முட்டாளா? பரீட்சை எழுதுற தோல்வி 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 அடைவாங்களா? இவ்வளவு சூது சூழ்ச்சி நடக்கிறது. எனவே தான் இங்கே சட்டம் கொண்டு வரணும். சட்டம் கொண்டு வரணும், காத்திருக்காமல் நாம் செயல்படணும். அவர்களை புறக்கணிக்க வேண்டும், வெளிமாநிலத்தவரை புறக்கணிக்க வேண்டும். நாம் சொல்கிறோம், எங்கள் தமிழ் இனம் தொப்புள் கொடி உறவு, ஈழத்தமிழர் வந்து 30 வருஷமாக அங்கே கிடக்கிறான். அவனுக்கு குடியுரிமை உடனே கேட்டுக்கிட்டு இருக்கோம். கொடுக்குறியா? 3 மாத்தையில் வங்காளிக்கும் மராத்திக்கும் சேட்டுக்கும் மார்வாடிக்கும் கொடுக்குறியா? எப்படி கொடுக்குற? அவன் யாரு? அப்புறம் எதுக்கு மொழி வழி தாயகம் எங்களுக்கு இருக்கு? எதுக்கு இருக்கு? தமிழர்களுக்கு ஒரு ரெஃப்யூஜி அந்தஸ்து கூட கிடையாதுங்க ஈழத்தமிழருக்கு. கையெழுத்து போடலையும் ஐநாவில், அதில் அதுக்கு இந்தியா போனால் போயிட்டு வந்து வச்சிருக்காங்களாம். ஒரு கேம்பு, மோசமான கேம்பு, அங்கே இருந்து துன்புறுகிறார்கள் நம்ம தமிழர்கள். ஏன் நம்ம எவனும் வந்து இங்கே குடியுரிமை ராஜா ராணி போல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் மக்கள் ஏன் அந்த கேம்பில் இருக்கணுங்க? அகதி முகாம் கிடக்கணுங்க.
நம்ம ஒன்று தானே, ஒரே இனம். நாமும் சேர்த்து கொண்டு வர, நீ சட்டம் கொண்டு வரல. இப்போ சிட்டிசன்ஷிப் ஆக்டை திருத்துறான். பாகிஸ்தானிலிருந்து, ஆப்கானிஸ்தானிலிருந்து, பங்களாதேஷிலிருந்து ஓடி வரக்கூடிய இந்துக்களை எல்லாம் நாங்கள் குடியுரிமை குடிமக்களாக ஆக்குவோங்கிற. நீ உங்கள் ஊரில் ஆக்கிக்க, எங்களுக்கு அதில் பிரச்சனையே இல்லை. நம்ம ஆளு யாரும் அங்கே போனதும் இல்லை வந்ததும் இல்லை, நமக்கு அவங்களால பிரச்சனையும் இல்லை, நீ ஆக்கிக்க. இலங்கையிலேருந்து வந்தவங்களை ஏன் இந்துக்களை சேர்க்க முடியாது? அங்கே பௌத்த சிங்கள பேரினவாதம் தானே இருக்குது இலங்கையில். எவ்வளோ நயவஞ்சகமாக செய்கிறாங்க பாருங்க பாஜக ஆட்சியில். மெஜாரிட்டி அங்கே வந்து எல்லாம் இஸ்லாமா, சரி ரைட்டு, இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் தான் அங்கே இருக்குது. அங்கே இன்னும் துன்புறுறாங்க சிறுபான்மை இந்துக்கள். அப்புறம் இவங்களெல்லாம் சொல்கிறாங்க, கிறிஸ்டின்ஸ் உட்பட சொல்கிறா, சரி ரைட்டு, நீ இந்துக்களுக்காக கொண்டு வர ரைட்டு, பாதிக்கப்பட்ட இந்துக்கள் வரட்டும் ஏற்றுக்கலாம். அவங்க ஊர் எந்த பூர்வீகமோ இல்லையோ வடநாட்டில் இந்து பேட்டில் சேர்த்துக்க. எங்கள் மக்கள் சிங்கள பேரின பௌத்த பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா? பௌத்த அரசுன்னு சொல்கிறாங்களா இல்லையா அவன் கான்ஸ்டியூஷன்லையே? இந்து கோயில்களை பௌத்த கோயில்களை மாத்துறானா இல்லையா? ஒரு கண்டனம் உண்டா? திரும்ப திரும்ப நானெல்லாம் என்னுடைய கட்டுரையில் பல தடவை எழுதியிருக்கேன். தமிழனுக்கும் கன்னடனுக்கும் பிரச்சனை வந்தால் நடுநிலை பார்க்காது இந்தியா, கன்னடன் பக்கம்தான் இருக்கும். முல்லை பெரியாரிலே தமிழனுக்கும் மலையாளிக்கும் பிரச்சனை வந்தால் நீதிமன்ற தீர்ப்பை பார்க்காது இந்தியா, மலையாளி பக்கம்தான் இருக்கான், அவன் அடிப்பான், நம்மளை உதைப்பான், கன்னடன் தான் அடிப்பான் உதைப்பான், நடவடிக்கை எடுக்காது இந்தியா. சிங்களனுக்கும் தமிழனுக்கும் பிரச்சனை வந்தா இந்தியா சிங்களன் பக்கம்தான் இருக்கும். சீனாக்காரனா தமிழனா என்று ஒரு பிரச்சனை வந்தால், யாரை ஆதரிப்பது என்று பிரச்சனை வந்தால் இந்தியா சீனாக்காரனைத்தான் ஆதிக்கும். படிப்புனை வரலாற்று கத்துக்கணும்னா அப்புறம் என்னத்துக்கு? காக்கை நோக்கரியும் கொக்கு டப்பரியும்னு ஒரு பழமொழி நம்ம ஊரில் சொல்லுவாங்க. எங்கள் பக்கம்லாம் நம்ம ஊரில் வாசலில் நெல் காய வச்சுருப்போம், காக்கை வந்து கொத்திக்கிட்டு வரும். அதை கல்லில் அடிக்கிறதுக்காக அப்படி மெதுவாக பிண்டி கையை கொண்டு போய் ஓடி போயிடும். அதை கவனிச்சிடும். அது கொக்கு குளத்துல உட்காந்து மீனுக்கு உட்காந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மீன் வருதான்னு சின்ன மீன்லாம் விட்டுட்டு அது பார்த்துக்கிட்டே இருக்கும். துப்பாக்கியை பார்த்து குறி வைப்பான், அப்பவும் அது திரும்பி பார்க்காது, சுட்டுருவான். சுட்டுட்டு ரத்தம் வழியும் போது ஐயோ நம்மளை சுட்டுட்டானான்னு பார்க்கும் அது. அந்த பழமொழி தான் காக்கை நோக்கரியும் கொக்கு டப்பரியும். டப்புன்னு சத்தம் கேட்ட பிறகு என்ன சத்தம் கேட்குது, நம்மகிட்டே ரத்தம் வருது. அது மாதிரி இருக்கக்கூடாது தமிழர்கள். தமிழன் தமிழச்சி அப்படி இருக்கக்கூடாது, விழிப்போடு இருக்க வேண்டும்.